ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி. ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் வங்காரி காமாட்சியே, ஓம் சக்தியே அருவுருவ ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குருவார் திரு அம்மா அவர்களின் திருவடியை வணங்கிடுவோம்.
அம்மா அம்மா அம்மா, சேர் இப்படி கொடுக்குறது? நான் உள்ளே போய் பேசிக்கிறேன். நீங்கள் உட்காருங்க. சேர் எடுத்துக்கோங்க, சேர் எடுத்துக்கோங்க. இப்படி உட்காந்துக்கோங்க சேரில்.
ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே அருவுருவ ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குருவார் திரு அம்மா அவர்களின் திருவடியை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே அருவுருவ ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குருவார் திரு அம்மா அவர்களின் திருவடியை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தி அருவுருவ ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குருவார் திரு அம்மா திருக்குடும்பம் நலமுடன் நலம்பெற ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே உலகில் உள்ள அனைத்து செவ்வாய் தொண்டரும் பக்தர்களும் பொதுமக்களும் அவரும் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள் நெல்சம் பெற்று அன்னையல் பெற ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே உலகில் சீரான மழை வெள்ளம் பொழுந்து விவசாயம் சிறக்க அன்னை அருள் பெற ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே உலகில் காம காம தீவிராத எண்ணங்கள் அழிந்து ஒளிந்து போக அன்னை அருள் புரிய ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே. கோவை மாவட்டம் கணுவாய் நர்சரி பகுதியில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் சக்தி பெற ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே. கணுவாய் மன்றத்தைச் சேர்ந்த அனைத்து செவ்வாடை தொண்டர்களும் பக்தர்களும் பொதுமக்களும் அவர்தம் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள் நெரிச்சலும் பெற்று குடும்ப நலம் பெற உடல் நலம் பெற திருமணமாக இருக்க விரைவில் திருமணமாகவும் குழந்தை பாக்கியம் இல்லாததுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைத்திடவும் தொழில் அமையாததுக்கு விரைவில் தொழில் அமைந்திடவும் உடல்நிலை சரியில்லாத முதியோர்கள் உடல்நிலை பரிபூர்ணமாக சரணடைந்திடவும் அன்னை நல்லும் குருவை நல்லும் இந்த பகுதி மக்களுக்கு கிடைத்திட அன்னை அருள் பெற ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே. குழந்தைகள் தாய் தந்தை சொல் கேட்டு படிப்பில் சிறந்தவராக அன்னை அருள் பெற ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே. இன்றைய வழிபாட்டில் கலந்து கொண்ட அனைத்து செவ்வாடை தொண்டர்களும் பக்தர்களும் பொதுமக்களும் அவர்தம் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள் நெல்சம் பெற்று அன்னை அருள் பெற ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தி. இன்றைய கட்டளைதாரன் குடும்பம் நலமுடன் வளம் பெற ஓம் சக்தியே. எல்லாரும் அமைதியாக வேண்டிக்கிங்க. சத்தம் திருவடியே போற்றிவோம். ஓம் ஆனந்த திருவடியே போற்றிவோம். ஓம் பேரானந்த திருவடியே போற்றிவோம். ஓம் ஒளிரும் திருவடியே போற்றிவோம். ஓம் ஓங்கார திருவடியே போற்றிவோம். ஓம் சதானந்த திருவடியே போற்றிவோம். ஓம் சிங்கார திருவடியே போற்றிவோம். ஓம் சச்சிதானந்த திருவடியே போற்றிவோம். ஓம் மெய்ஞான திருவடியே போற்றிவோம். ஓம் வடிவான திருவடியே போற்றிவோம். ஓம் மூல திருவடியே போற்றிவோம். ஓம் முதல் திருவடியே போற்றிவோம். ஓம் சரணமளிக்கும் திருவடியே போற்றிவோம். ஓம் அன்பு திருவடியே போற்றிவோம். ஓம் இன்ப திருவடியே போற்றிவோம். ஓம் பேரின்ப திருவடியே போற்றிவோம்.
ஓம் அருள் சிறந்த திருவடியே போற்றிவோம். ஓம் பாவம் போக்கும் திருவடியே போற்றிவோம். ஓம் புனித திருவடியே போற்றிவோம். ஓம் பாசமறுக்கும் திருவடியே போற்றிவோம். ஓம் நிம்மதி தரும் திருவடியே போற்றிவோம். ஓம் புவனம் காக்கும் திருவடியே போற்றிவோம். ஓம் ஞானம் தரும் திருவடியே போற்றிவோம். ஓம் கருணை கடல் திருவடியே போற்றிவோம். ஓம் இன்மை மீட்கும் திருவடியே போற்றிவோம். ஓம் ஓம் இன்மை நலக்கும் திருவடியே போற்றுவோம். ஓம் சக்தி திருவடியே போற்றுவோம். ஓம் ஆதிசக்தி திருவடியே போற்றுவோம். ஓம் பராசக்தி திருவடியே போற்றுவோம். ஓம் காமாட்சி திருவடியே போற்றுவோம். ஓம் விசாலாட்சி திருவடியே போற்றுவோம். ஓம் மீனாட்சி திருவடியே போற்றுவோம். ஓம் அமைதி திருவடியே போற்றுவோம். ஓம் காட்சி தரும் திருவடியே போற்றுவோம். ஓம் தாமரை திருவடியே போற்றுவோம். ஓம் சந்தன திருவடியே போற்றுவோம். ஓம் குங்கும திருவடியே போற்றுவோம். ஓம் பாலாபிஷேகம் திருவடியே போற்றுவோம். ஓம் திருநிறை திருவடியே போற்றுவோம். ஓம் மையங்கால திருவடியே போற்றுவோம். ஓம் உண்மை திருவடியே போற்றுவோம். ஓம் உலாவரும் திருவடியே போற்றுவோம். ஓம் அருள்புரியும் திருவடியே போற்றுவோம். ஓம் இருள் நீக்கும் திருவடியே போற்றுவோம். ஓம் அறம் வளர்க்கும் திருவடியே போற்றுவோம். ஓம் நலனை நல்கும் திருவடியே போற்றுவோம். ஓம் அழகை நீக்கும் திருவடியே போற்றுவோம். ஓம் சுந்தர திருவடியே போற்றுவோம். ஓம் பந்தம் நீக்கும் திருவடியே போற்றுவோம். ஓம் மந்திர திருவடியே போற்றுவோம். ஓம் கமல திருவடியே போற்றுவோம். ஓம் மறைகள் தொழும் திருவடியே போற்றுவோம். ஓம் சித்தர்கள் தொழும் திருவடியே போற்றுவோம். ஓம் தேவர்கள் தொழும் திருவடியே போற்றுவோம். ஓம் மூலமாக திருவடியே போற்றுவோம். ஓம் பஞ்சபூதம் திருவடியே போற்றுவோம். ஓம் செழுமை தரும் திருவடியே போற்றுவோம். ஓம் மழை நல்கும் திருவடியே போற்றுவோம். ஓம் பஞ்சபூதம் திருவடியே போற்றுவோம். ஓம் புனித திருவடியே போற்றுவோம். ஓம் தொண்டர் திருவடியே போற்றுவோம். ஓம் துயர் தீர்க்கும் திருவடியே போற்றுவோம். ஓம் குறைகளையும் திருவடியே போற்றுவோம். ஓம் அபயமளிக்கும் திருவடியே போற்றுவோம்.
ஓம் தேவராளும் திருவடியே போற்றுவோம். ஓம் ஏழையங்கும் திருவடியே போற்றுவோம். ஓம் தீனருக்கு தஞ்சமளிக்கும் திருவடியே போற்றுவோம். ஓம் மூலத்தங்கள் பிரான திருவடியே போற்றுவோம். ஓம் நித்தியனின் திருவடியே போற்றுவோம். ஓம் சிவனையும் திருவடியே போற்றுவோம். ஓம் சீல திருவடியே போற்றுவோம். ஓம் சிதையளிக்கும் திருவடியே போற்றுவோம். ஓம் சீரிய சிந்தனையாளும் திருவடியே போற்றுவோம். ஓம் ஒருமை வாழ்வு தரும் திருவடியே போற்றுவோம். ஓம் ஓங்கார நாயகியின் திருவடியே போற்றுவோம்.
ஓம் ஆசையறுக்கும் திருவடியே போற்றுவோம். ஓம் மனவாசை நீக்கும் திருவடியே போற்றுவோம். ஓம் வேண்டிய வரமளிக்கும் திருவடியே போற்றுவோம். ஓம் இன்மையை நல்கும் திருவடியே போற்றுவோம். ஓம் அன்பரும் புரிய வைக்கும் திருவடியே போற்றுவோம்.
ஓம் நாராயண காக்கும் திருவடியே போற்றுவோம். ஓம் நினைத்தாலே மோட்சமளிக்கும் திருவடியே போற்றுவோம்.
ஓம் தேவரும் யாவரும் திருவடியே
போற்றுவோம். ஓம் மூவரும் வணங்கிடும் திருவடியே போற்றுவோம். ஓம் சமயாதீத திருவடியே போற்றுவோம். ஓம் மனிதாதீத திருவடியே போற்றுவோம். ஓம் தெய்வாதீத திருவடியே போற்றுவோம். ஓம் தத்துவாதீத திருவடியே போற்றுவோம். ஓம் ஆச்சாரிய திருவடியே போற்றுவோம். ஓம் தீட்சையளிக்கும் திருவடியே போற்றுவோம். ஓம் பிரணநாத திருவடியே போற்றுவோம். ஓம் பெருஞ்சோதி திருவடியே போற்றுவோம்.
ஓம் அமிர்தமென்னும் திருவடியே போற்றுவோம்.
ஓம் கண்ணிற்கு திரட்டாத திருவடியே போற்றுவோம். ஓம் கருத்துக்கு சுகமான திருவடியே போற்றுவோம்.
ஓம் மரணமயம் நீக்கும் திருவடியே போற்றுவோம். ஓம் மாதவன் தேடும் திருவடியே போற்றுவோம். ஓம் மாதவன் வணங்கும் திருவடியே போற்றுவோம். ஓம் வல்வினை தீர்க்கும் திருவடியே போற்றுவோம். ஓம் ஐந்தொழில் புரியும் திருவடியே போற்றுவோம். ஓம் ஆறுகாக்கும் திருவடியே போற்றுவோம். மறைகள் தேரும் திருவடியே போற்றுவோம். ஓம் அடியவர் உகக்கும் திருவடியே போற்றுவோம். ஓம் அருள் திரு பங்காரடிகள் திருவடியே போற்றுவோம்.
அங்க வாங்க. கற்பூரத்தை பிடிச்சிருக்கு.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம்.
உள்ளே போங்க, வெளியே நிற்காதீங்க. உள்ளே போய் உள்ளே வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க.